அதாவது S C, B C, S C, S T, Dalit இப்படின்னு ஒரு மனுஷன் பிறந்த உடனே அவன் மேலே தலையில் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இதை குத்தி அவனை வந்து நீ கீழே போட்டவன், நீ கீழ் சமுதாயம், நீ ஆகவே ஆகாதுன்னு சொல்லி வச்ச சமுதாயத்தில் முப்பத்தி ரெண்டு டிகிரியும் படித்து ஒரு கல்வியே தன்னுடைய ஒரு சொந்த ஒரு இதாக வச்சு தன்னுடைய ஒரு சொத்தாக வச்சு அவர் இன்னைக்கு வந்து அப்படி இப்போ குத்தப்பட்ட மக்களையெல்லாம் மேலே கொண்டு வந்ததில் வந்து மிகப்பெரிய ஒரு ஆள் வந்து நம்முடைய தலைவர் அம்பேத்கர் அவர்கள் தான். அவருடைய வீட்டை தான் பார்க்க போகிறோம். அவர் வாழ்ந்திருந்த அந்த தெருக்களை பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே, சூப்பராக இருக்குது. இப்படி வாங்க நான் காணிக்கேன். இது வந்து சாதாரண இடம் கிடையாது லண்டனில், கேட்டிங்களா? ரொம்ப ஒரு ஹைஃபையான இடம், பிரிம்ரோஸ் ஹில்னு சொல்லுவாங்க அந்த ஒட்டுமொத்த இடத்துக்கு பேர. இந்த ஸ்ட்ரீட் ப பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள வீடுகள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அதாவது இதெல்லாம் வந்து விக்டோரியன் ஹவுசஸ்ன்னு சொல்கிறாங்க. ஓகே, அதாவது அதனுடைய சீலிங் வந்து ரொம்ப டாலாக இருக்கும். பயங்கர எக்ஸ்பென்சிவான ஹவுஸ். இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே அவர் ஒரு ஒரு தலைவர்னு சொன்னாலும் அது மிகையாகாது.
உலகத்துல ஒரு பெரும் புள்ளி அவர்.
பெரும் புள்ளி அது. லண்டனில் வந்து அவ்வளவு, அதாவது நைன்டீன் செவன்டீனில் அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, நியூயார்க்கில் படிச்சுட்டு லண்டனுக்கு வரலான்னு பார்த்துருக்காரு. அப்போ அந்த வேர்ல்டு வார் டைம்னால அவருடைய ஸ்காலர்ஷிப்லாம் இல்லை, காசு இல்லாமல் போயிருச்சுது. அதுக்கப்புறம் ஊரில் போய் ஊரில் உள்ள மகாராஷ்டிராவுடைய மகாராஜா தான் இவருக்கு ஹெல்ப் பண்ணி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணி திரும்பியும் நைன்டீன் டுவெண்ட்டி ஒனில் இங்கே வந்திருக்காரு. இப்போ நான் அவருடைய ஸ்ட்ரீட்டை காணிக்கிறேன்.
அந்த காலத்துல பிரிட்டிஷ் ஓஹா ஓஹோன்னு இருந்த காலத்திலே வந்து படிச்சிருக்காரு.
ஆமாம் பாருங்க, இங்கே வந்து படித்து எடுத்து ஊரில் போய் இந்தியாவில் போய் இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷனே வந்து அமைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவருடைய வீட்டுக்கு தான் போகிறோம். எனக்கு வந்து புல்லரிக்குது. அவரே என்ன சொல்லி குத்தி வச்சாங்க, நீ தலித்துன்னு ஒரு பேரை கொடுத்து அவருக்கு, அவரை வந்து பிறந்த பதே நீ தலித்து அப்படின்னு சொல்லி ஒரு பேரை கொடுத்து அவர் வந்து இருத்தி தள்ளி வைக்க பார்த்தாங்க. ஆனால் அவர் அதுக்கெல்லாம் இது பண்ணலன்னா நீங்கள் என்ன வேணாலும் என் தலையில் நீங்கள் குத்திட்டு போங்க, பட் நான் நான் வந்து அதுக்கெல்லாம் உட்பட மாட்டேன், நான் பண்ணுறதை பண்ணிகிட்டே தான் இருப்பேன்னு பண்ணார். மிக மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. எனக்கு என்னடான்னா அப்படிப்பட்ட பேஷனேட்டட் தலைவர்கள்லாம் அந்த காலத்தில் இருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா இன்னமும் இந்த சாதி ஜாதி சாதி அது இதுன்னு சொல்லி மக்கள் இன்னும் குழந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம எவ்வளோ ஃபார்வர்ட் திங்கிங் தலைவர்கள்லாம் அப்போ தான் இருந்தாங்க. இப்போ உள்ளதெல்லாம் பேக்வேர்டு திங்கிங் தலைவர்ஸ் அப்படிதான் எனக்கு தோணுது.
ஆமா ஆமா ஆமா. ஐயோ, வீடு பக்கத்துல வந்தாச்சு, அப்படியே புல்ல அரிக்குது.
அப்போ வீடு பக்கத்தில் வந்தாச்சு, பயங்கரமாக புல்லரிக்குது.
ஆ. ஓ
மெதுவாக போங்க, மெதுவாக போங்க. பார்த்தீங்களா, Indian scholar, Indian crusader for social justice, Indian crusader for social justice justice lived here nineteen twenty one to twenty two.
ah வா,
பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது.
இதுதான் இந்த ஸ்ட்ரீட்டு.
இந்த விக்டோரியன் ஹவுசஸ் இப்படி தான் இருக்கும். இந்த ஹவுஸை காணிங்க, இந்த விக்டோரியன் ஹவுசஸ் இப்படி தான் இருக்கும்.
ஸோ இங்கே வந்தவுடனே இந்த மாதிரி நம்ம வந்து பேர் எழுதிக்கணும். ஸோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்டர் ஆகிட்டோம். என்டர் ஆனோடனே பார்த்தீங்கன்னா சூப்பரான அமேசிங் விக்டோரியன் ஹவுஸ். ஓகே, ரொம்ப சூப்பராக இருக்குது. என்டர் ஆனோடனே அவருடைய படங்கள் தான் வச்சுருக்குறாங்க. அவர் புத்த மதத்தை சேர்ந்தவங்கனால புத்தருடைய படம் வச்சுருக்குறாங்க. இந்தியாவில் உள்ள அவருடைய ஸ்டாச்சு இதில் வச்சுருக்குறாங்க பாருங்கள். அதான டாலஸ்ட் ஸ்டாச்சு இன் இந்தியாவில் இருக்குது. அதுக்கப்புறம் அவருடைய படம். அதாவது இந்த வீடை பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு மிக மிகப்பெரிய காரணம் வந்து இவங்க, அதாவது Federation of Ambedkarite and Buddhist Organisation in U K. வாங்க,
இங்கே ஒரு ஃபோட்டோ இருக்குது.
லா மினிஸ்டர் எப்படி இருக்காருன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க அந்த காலத்து ஃபோட்டோ. ஓ அதான் எனக்கு, ஏன்னா வந்ததுமே அவங்க நீங்கள் தாராளமாக வீடியோலாம் எடுங்க போடுங்கன்னு போடு.
அக்காவுக்கு பேச்சே வர மாட்டேங்குது. இதை பார்த்ததுமே எங்களுக்கு அப்படியே ஒரு புல்லரிக்குது ஆக்சுவலாக.
ஏ மக்களே, எங்கே பாருங்க அவருடைய Doctor Ambedkar with his family. Oh my God, in front of Raj Raj அவருடைய ரெசிடென்ஸில் ஊரில் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. செம்மையாக இருக்காரு, எவ்வளோ அழகாக இருக்காங்க அந்த காலத்து மக்கள்லாம். அப்புறம் இங்கே பாருங்க. ஸோ அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் இங்கே வந்தார். அதுக்கு முன்னால் நான் சொன்னேன்ல, நம்ம நியூயார்க்கில் வந்து அவர் படிச்சுட்டு கொலம்பியா யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருந்தாருன்னு. ஸோ அதுக்கு ஸ்பான்சர் பண்ணுறதுக்கான லெட்டர் பரோடா ஸ்டேட் தான் அவரை வந்து அவருக்கு வந்து ஸ்பான்சர் கொடுத்துருக்குது. அதுக்கான லெட்டர் அப்பத்தி கை கையெழுத்து பாருங்க, கொஞ்சம் எங்கள் அப்பா கையெழுத்து மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு.
ஓ, நைன்டீன் தேர்ட்டீனில்.
ஆமாம், நைன்டீன் தேர்ட்டியில் ஸ்காலர்ஷிப் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்கன்னா இரநூற்றி முப்பது பவுண்டு, இரநூற்றி முப்பது பவுண்டு ஒரு வருஷத்துக்கு அவர் கொடுத்துருக்குது பரோடா கவர்மெண்ட்.
ஓ ஆ பரவாயில்ல, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல.
செமையாக இருக்குல்ல, இரநூற்றி முப்பது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இங்கே பாருங்க, இதுதான் important. Nineteen twenty one to twenty டூவில் அவர் இங்கே வந்து லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்து மாஸ்டர் டிகிரி அண்ட் பிஹெச்டி வாங்கியிருக்கிறார். அவருடைய டீச்சர்ஸ், அவருடைய ப்ரொஃபஸர்ஸ், அவர் கூட படித்தவங்க எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள் அந்த ஃபோட்டோஸ்லாம். இந்த இருக்கிறார். அதுக்கப்புறம் அவர் படித்து முடிச்சுட்டு ஜாயின்ட் கவர்மெண்ட் லா காலேஜ் மும்பையில் ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ண நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்டில். அம்பேத்கர் அவர்கள் வந்து லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் பிஹெச்டி பண்ணிட்டு இருந்தப்போ அவங்க பண்ண டாக்டரல் தீசிஸுடைய தலைப்பே பார்த்தீங்கன்னா the problem of the rupee, its origin and its solution. So இந்த டாக்டரல் இவர் இவருடைய இந்த டாக்டரல் தீசிஸ் தான் பின்னால் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா உருவாகிறதுக்கு இதுவும் ஒரு மிக முக்கிய காரணத்தில் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ சூப்பராக இருக்குது இதெல்லாம். இந்தியாவில் பெண்களுக்கும் மெட்டர்னிட்டி, அதாவது இந்த பேறுகால பெய்டு லீவ் கொடுக்கணும், மெட்டர்னிட்டி பே வந்து பெண்களுக்கு கொடுக்கணும்னு பில்லை பாஸ் ஆக்குனவரே வந்து நம்முடைய டாக்டர் அம்பேத்கர் தான். கேட்டிங்களா? சூப்பராக இருக்குல்ல, பெரிய புரட்சி.
பெரிய புரட்சி இல்லை, எவ்வளோ பெரிய புரட்சி.
ஆ.
செம.
ஓ, இது நியூயார்க்கில் படித்தது, டாக்டரேட் வாங்கினதுங்க.
ஆ, அது நியூயார்க்கில் படிச்சது. இங்கே பாருங்க, மேலே எழுதி போட்டிருக்காங்க பாருங்க, I worship three things: knowledge, modesty and morality. உமனுடைய ப ஈக்குவாலிட்டிக்காக இந்த, அதாவது இந்த உமன்ஸ் டேக்கு எல்லாமே கொண்டாடுறத வந்து உமன்ஸுடைய ஈக்குவாலிட்டியை கொண்டு வரணும். இன்னும் ஈக்குவல்லாம் ஆகலை, ஈக்குவாலிட்டியை கொண்டு வரணும்னு இன்னமும் பாடுபட்டிருக்காங்க. அந்த காலத்தில் பாடுபட்ட உமனை பாருங்க, இதுக்காக நைன்டீன் ஃபோர்ட்டிஸ் நைன்டீன் தேர்ட்டிஸில் பாடுபட்ட உமன்கள், பெண்கள். எடுங்க, இங்கே பாருங்க மக்களே, அம்பேத்கரை பார்க்க வந்த இடத்துல அது நம்ம தமிழர் அவன் தான் வந்து இந்த நீங்கள் வந்து இங்கே நீங்கள் தான் ஃபுல்.
ஆ. இல்லை, இப்போ இங்கே வந்து இப்போ நாம் வந்து இந்த ஹை கமிஷன் இது, அதாவது அது வந்து மகாராஷ்டிரா கவர்மெண்ட் வாங்கினது.
ம் ஆ ஆமாம்
இது வந்து வந்து மகாராஷ்டிரா கவர்மெண்ட் வாங்கிட்டு இப்போ என் பேர் ரவிச்சந்திரன்.
சார், உங்கள் பெயரை சொல்லுங்கள் சார் முதல்ல. ரவிச்சந்திரன், ஓகே. நீங்கள் கடலூர்காரர் அப்படி தானே?
ஆமாம் ஆமாம், நான் கடலூருங்க சொந்தவர்.
சரி, சொல்லுங்கள், நீங்கள் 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 வந்து என்னவா இருக்கிறீங்க இங்கே? என்ன என்ன பண்ணுறீங்க?
நான் வந்து இங்கே கல்ச்சுரல் செக்ஷனில் ஒர்க் பண்ணுறேன். இந்த நேரு சென்டர் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள்.
ஓ, ஓகே. ஆமாம். ம் ம்
அது இப்போ இங்கே இப்போ அந்த டைம் இங்கே டியூட்டி போட்டிருக்காங்க, அது பண்ணிருக்காங்க.
ஆ ஓகே. ஆ
மற்றபடி அதான் இந்த டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் அது வாங்கினது, இந்த மகாராஷ்டிரா கவர்மெண்ட் வாங்கினது.
ஆஹா கவர்மெண்ட். ம்
வாங்கிட்டு அப்புறம் அதை இனாகரேட் பண்ணது பிரதமர் மோடி இனாகரேட் பண்ணாங்க.
ம் அப்புறம் ஆமாம்.
அதுக்கப்புறம் அந்த hand over to Indian High Commission, அதை மெயின்டெனன்ஸ் okay Indian High Commission maintenance பண்ணுறாங்க.
ம் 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 ஓ, இப்போ Indian high commission தான் maintenance பண்ணி. Okay okay okay.
அது நான் எனக்கு நம்ம டியூட்டி இங்கே போட்டிருந்து
ஆ ரைட். ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப நான் இவ்வளவு நல்லா இருக்கும்னு நினச்சி வரல, ஏதோ சும்மா சாதாரணமாக இருக்கும்னு தான் நினச்சேன்.
அப்படிங்களா?
நான் கொஞ்சம் யூடியூப்ஸ்லாம் பார்த்தேன், பட் மெயின்டெனன்ஸ் வந்து சூப்பர் டாப்பாக இருக்குது.
சரி. ஆ, thank you thank you thank you.
அப்படியே அந்த வைப்ரேஷன் ஃபீல் பண்ண முடியுது.
ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Okay, thank you so much, thank you.
You welcome. Thank you thank you thank you.
இதெல்லாம் ஒரே ரூம் தான், அந்த காலத்து வீடு இல்லையா, அதனால இதெல்லாம் ஒரே ரூம் தான். பட் இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது அவங்களுடைய மெயின் லான்ச்சுன்னு சொல்லுவாங்க, அப்படி தானே? அந்த ச அந்த காலத்தில் மெயின் மெயின் ரூம் இது. இங்கே பாருங்கள், அவருடைய உருவச்சிலையை வச்சுருக்கிறாங்க. ஹாஃப் இது கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா, நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டம் எழுதினவரே இவர் தான். ஸோ அந்த மிகப்பெரிய புக்கையும் இதில் வச்சுருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கேபினெட் ஆஃப் இந்தியா, அதில் வந்து நம்முடைய அம்பேத்கர் அவர்களும் இருக்கிறாங்க. நேரு ஃபர்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர்லேயே அவருடைய கேபினெட் மினிஸ்டர்ஸ், அது கூட வந்து அம்பேத்கர் இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோஸ். இப்படி பார்த்தீங்கன்னா பல ஃபோட்டோஸ் இங்கே இருக்குது. I measure the progress of a community by the degree of progress which women have achieved அப்படின்னு அந்த அந்த வாஸ் வாசகம் தான் வந்து எல்லாருக்கும், அதாவது இந்தியாவில் மட்டும் இல்லை, ஈவன் உலகத்தில் எல்லாருக்குமே வந்து இது பொருந்தக்கூடிய ஒரு வாசகம். அதுவும் நம்ம இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து மார்ச் எட்டாம் தேதி வரும். மிக பொருத்தமான ஒரு வாசகம். ஒரு பெண் முன்னேறினா மட்டும்தான் அந்த க கம்யூனிட்டியை முன்னேற முடியும். எந்த அளவுக்கு ஒரு பெண் முன்னேறி இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அந்த கம்யூனிட்டி முன்னேறுற கம்யூனிட்டின்னு சொல்ல முடியும் அப்படின்னு அந்த காலத்திலே சொன்னவர் தான் நம்ம தலைவர் அம்பேத்கர்.
ஓகே, ஸோ இதுதான் வந்து அவர் அவர் இருந்த ஃபர்ஸ்ட் ரூம். இந்த வீடு வந்து மூணு நிலையில் இருக்குது. கீழே ஒரு நிலை இருக்குது, அது வந்து பப்ளிக் அலவுட் கிடையாது. இனி மாடிக்கு போகலாம். ஓகே, இப்போ மேலே போயிடலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். வளைஞ்சி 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 போகும். இதுதான் வந்து விக்டோரியன் ஹவுசஸில் உள்ள சிறப்பு. பார்த்தீங்களா, இங்கே உள்ள ஸ்டேர் கேஸ்லாம் இப்படி தான் இருக்கும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இங்கே வந்தாலும் இங்கே வந்து சூப்பரான ஒரு பெரிய ஒரு ஹால் மாதிரி இருக்குது. எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஃபுல்லாக இது ஃபுல்லாக வந்து புக்ஸ், அவருடைய புக்ஸ் தான் ஃபுல்லாக எழுதி வச்சுருக்கிறாங்க, எடுத்து வச்சுருக்கிறாங்க பாருங்கள். காப்பீஸ் ஆஃப் அவருடைய புக்ஸு, அவருடைய ரைட்டிங்ஸ், அவருடைய ஸ்பீச்சஸ் எல்லாமே இங்கிலீஷில், ஹிந்தியில், எல்லா லாங்குவேஜ்லேயும் அவர் எழுதுனது இங்கே இருக்குது. புல்லரிக்குது எனக்கு அவருடைய அந்த செயல்களை. அவருடைய வீட்டில் இங்கே இருந்தா இங்கே உட்காந்து படிச்சிருப்பாரு,
ஆமாம்.
இங்கே உட்காந்து அவ்வளோ இது பண்ணியிருப்பார். ஸோ அது ரொம்ப புல்லரிக்குது.
இதில் என்னது?
இதெல்லாம் அவருடைய லெட்டர்ஸ் கவர்மெண்ட்டுக்கு. ம் அவருடைய ஹேண்ட் ரைட்டிங், எழுத்துக்கு எவ்வளவு பலன் இருக்குது. எழுதி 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 வந்து எவ்வளவு மாற்றங்களை கொண்டு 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 வர்றோம்.
ஹேண்ட் ரைட்டிங் பயங்கரமாக இருக்குல்ல.
ம் ம் முப்பத்தெட்டில் எழுதுன, முப்பத்தி ஒன்றில் எழுதுனது.
ஒரு முப்பத்தெட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் எழுதுனது.
பரவாயில்ல. நம்மளுடைய இந்தியன் எம்பசி இதெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக பாதுகாத்து ரொம்ப நீட்டாக இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்கு.
வெரி நீட். இங்கே வந்து ஒரு சி சொல்லுக்கு கூட ஒரு சின்ன ஒரு டஸ்ட்டு கூட இங்கே பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. சூப்பராக இருக்குது. ஸோ இதுவரை நான் எனக்கு அம்பேத்கரை பற்றி நான் படித்ததில்லை, என பேர் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் நான் எனக்கு அவரை பற்றி அவ்வளோவா தெரியாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக போய் படிக்கணும். அவரை பற்றி படிக்காமல் இருந்தால், அவரை பற்றி அவருடைய வரலாறு தெரியாமல் இருந்தால் நான் இந்தியன்னு சொல்கிறதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது. கேட்டிங்களா? You have to know. Okay, இதுக்கு மேலே உள்ளதில் போகலாமா? ம் ஓ, இங்கே பாருங்க, மேலே இருந்து பார்த்தா மேலே இருந்து பார்த்தாலே அவருடைய வீட்டு கார்டன் தெரியுது பாருங்க.
இங்கே கார்டன் தெரியுது பாரு. ஓ, ஓப்பனாக இருக்கு. பரவாயில்ல.
எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?